Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் இருபத்தி நாலாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அல்லேலூயா. யாரை நோக்கி? இயேசுவை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். இப்போ பாருங்க, நம்முடைய எல்லா சூழ்நிலையில இருந்து இயேசு நம்மளை தப்புவிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, உம்மை நம்பி, இயேசுவை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். அல்லேலூயா. அவரை நம்பின, இயேசுவை நம்பின ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறாருங்க. இந்த வார்த்தையை நீங்க எந்த இதில் யாரும் இல்லை, யாரின் மூலமாக அது வெட்கப்பட்டு போயிருக்கிறீங்களா? அந்த இல்லை உங்களுக்கு சூழ்நிலைகள் அந்த கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்க முடியாத, கடன் வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை வெட்கப்பட்டு இருக்கிறீங்களா? இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. அதில் பாருங்க, இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் பாருங்க அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். அல்லேலூயா. அருமையான வசனம் பாருங்க. இந்த வார்த்தையை நல்லா பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டாருங்க. அல்லேலூயா. உபத்திரத்தில் இருக்கிறீங்களா? ஐயோ, நான் இதிலிருந்து எப்படி மீண்டு வருவேன், என்னால் மீண்டு வர முடியலையே என்று உபத்திரத்தில் இருக்கிறீங்களா? உபத்திரத்தை அவர் அற்பமாக எண்ண மாட்டாருங்க. அருவருக்காமல், அவர் அருவருக்க மாட்டார். வெக்கா பாருங்க, மனுஷ கூட நம்மளை பார்த்து அருவருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் நம்மளை இயேசு அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை பாருங்க, இயேசு அவர் முகத்தை மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில், நீங்கள் கூப்பிடும் பொழுது இயேசுவே என்று கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். கூப்பிடுறீங்களா? கூப்பிடுங்க, இயேசுவை கேட்டருளுவார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார், மறக்கவும் மாட்டார், மாற மாட்டார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.